பரவையம்மையாரிடம் சம்மதம் கிடைக்கவில்லை தூதுவராகச் சென்ற பொழுதிலும். எனவே தற்பொழுது எம்பெருமானார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடம் மறுபடியும் செல்லுகின்றார். அதற்கு இடைப்பட்ட இந்த காலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எவ்வாறு துடிதுடித்துக் கொண்டிருந்தார் என்பதனை தெய்வ சேக்கிழார் பெருமான் நமக்கு காட்டுகின்றார். முன்னூற்று நாற்பத்தி ஏழு, முன்னூற்று நாற்பத்தி எட்டு, முன்னூற்று நாற்பத்து ஒன்பது என்று மூன்று திருப்பாடல்கள். தூதரை போகவிட்டு வரவு பார்த்திருந்த தொண்டர் நாதரை அறிவில்லாதேன் நன்னுதல் புலவி நீக்கி போதரத் தொழுதேன் என்று புலம்புவார். பரவையாரை காதலின் இசைவு கொண்டு வருவதே கருத்துட்கொள்வார். போய் அவள் மனையில் நண்ணும் புண்ணியர் என் செய்தாரோ நாயனார் தம்மை கண்டால் மறுக்குமோதான் ஆய என் அயர்வு தன்னை அறிந்து எழுந்தருளினார் தாம் சேயிழை துணி தீர்த்து அன்றி மீள்வது செய்யார் என்று வழி எதிர்கொள்ளச் செல்வர் வரவு காணாது மீள்வர் அழிவுற மயங்கி நிற்பர் அசைவுடன் இருப்பர் நெற்றி விழியவர் தாழ்த்தார் என்று மீளவும் எழுவர் மாறன் பொழி மலர்மாரி வீழ ஒதுங்குவர் புன்கண் உற்றார். தூதுவராக இறைவரை போகவிட்ட பின் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் மனநிலை மற்றும் அவர் செய்த செயல்கள் குறித்து தெய்வ சேக்கிழார் பெருமான் காட்டுகின்றார். தூதராக இறைவரை போகவிட்ட பின் இறைவனார் அந்த தூதுச் செயலை முடித்து வெற்றிகரமாக முடித்து மறுபடியும் இங்கு வருவதை எதிர்நோக்கி இருக்கின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இருந்தாலும் என் தலைவராகிய இறைவரை அறிவில்லாத நான் பறவையினது கோபம் தீர்த்து வரும் பொருட்டு வணங்கி வேண்டினேனே என்றும் புலம்புகின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். பரவையம்மையாரிடம் தன்மேல் இருக்கின்ற காதல் பெருகும்படி பறவையின் சம்மதத்தை பெற்றுக்கொண்டே இறைவனார் வருவார் என்ற கருத்தை கொண்டு அங்கே காத்திருக்கின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அந்த தூதின் முடிவு பற்றி நம்பிகள் தன்னுடைய மனத்துள் எண்ணிய ஐயங்களையும் அதற்கு தானே ஒரு முடிவு கண்ட நிலையினையும் அடுத்த பாடல் குறிக்கின்றது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எண்ணுகின்றார், இங்கிருந்து சென்று பறவையினது வீட்டைச் சேரும் புண்ணியராகிய இறைவனார் என்ன செய்தாரோ, இறைவரை கண்டால் பறவைதான் மறுப்பாளோ, என்னுடைய உண்மையான வருத்தத்தினை அறிந்து எழுந்தருளிய இறைவனார் பறவையினது சிறு கலகத்தினை தீர்த்துத்தான் மறுபடியும் வருவார், தீர்த்தாலன்றி மீள வரமாட்டார் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எண்ணுகின்றார்கள். எனவே தூதுவரான இறைவனார் மீண்டும் வரும் வழி நோக்கி எதிர்கொள்ளும்படி சிறிது தூரம் நடக்கின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அவர் வராமல் இருப்பதைக் கண்டு மறுபடியும் வருகின்றார். மனம் வருந்தும்படி மயங்கி நிற்கின்றார். நெற்றிக் கண்ணினை உடைய இறைவர் காலதாமதம் செய்கின்றாரே என்று மறுபடியும் எழுவார், மறுபடியும் அமர்வார். இவ்வாறு துன்பமுற்று கொண்டிருக்கின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். முதல் இரண்டு பாடல்களில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் மனத்தினுள் எண்ணமிட்டு இருக்கும் அதே சமயம் அவருடைய உடல் ஓரிடத்தில் அமைந்து இருக்கவும் முடியாமல் உழலும் மெய்ப்பாடுகளை இந்த பாடல் கூறுகின்றது. இதே மெய்ப்பாடுகளை பரவையம்மையாரும் அனுபவித்தார் என்று நாம் முன்னே பார்த்தோம். முன்னூற்று ஐம்பதாவது திருப்பாடல். பரவையார் தம்பால் நம்பி தூதராம் பாங்கில் போன அரவு அணி சடையார் மீண்டே அறியுமாறு அணையும் போதில் இரவுதான் பகலாய் தோன்ற எதிர் எழுந்தணைய விட்ட உறவு நீர் வெள்ளம் போல ஓங்கிய களிப்பில் சென்றார். பரவையாரிடத்தில் நம்பிகளின் தூதராகும் தன்மையில் சென்ற சிவபெருமான் அங்கிருந்து மறுபடியும் தம்முடைய உண்மை கோலத்தை காட்டிக்கொண்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடம் வந்து சேருகின்றார், தோன்றுகின்றார். அப்படி பரவையம்மையாரிடம் அர்ச்சகர் கோலத்தில் சென்றது போல அன்றி நம்பிகளிடம் தம்முடைய உண்மை கோலத்துடன் எழுந்தருளுகின்றார். இருள் அடர்ந்த அந்த நடு இரவு பெருமானின் எழுந்தருளல் காரணமாக பகல் போன்ற ஒளியுடன் தோன்றுகின்றது. பேரொளியுடைய இறைவராகிய சூரியனின் வருகையால் இவ்வாறு நிகழ்கின்றது. சூரியன் வந்த பொழுது இரவு பகலாகும் இயல்பு அது அங்கே தோன்றுகின்றது. இறைவனாரை கண்ட பொழுதில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் மனத்தில் எழுந்த மகிழ்ச்சி காரணமாக அதற்கு முன் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கொண்டிருந்த துன்ப நிலை நீங்கியது. எனவேயும் இரவு பகலாக விளங்கியது என்பது இங்கே உண்மை ஆகின்றது. அணையில் இதுவரை தேங்கியிருந்த தண்ணீர் அந்த அணை உடைந்த பொழுது மிக வேகத்தில் செல்வது போல, சிறைப்பெறா நீர் போல மிகுந்த களிப்புடன் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எதிர்கொண்டு சென்றார். சிறைப்பெறா நீர் போல என்ற திருவாசகமும் இதனை கூறுகின்றது. முன்னூற்று ஐம்பத்து ஒன்றாவது திருப்பாடல். சென்று தம்பிரானை தாழ்ந்து திருமுக முறுவல் செய்ய ஒன்றிய விளையாட்டு ஓரார் உறுதி செய்து அணைந்தார் என்றே அன்று நீர் ஆண்டு கொண்ட அதனுக்குத் தகவே செய்தீர், இன்று இவள் வெகுளியெல்லாம் தீர்த்து எழுந்தருளி என்றார். சுவாமிகளை கண்டவுடன் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மிக மகிழ்ச்சியாகச் சென்று தம் பெருமானார் வெற்றியுடன் திரும்பியிருக்கின்றார் என்று நினைத்து எம்பெருமானை கண்டு வணங்கி சிவபெருமானது திருமுகத்தில் தோன்றுகின்ற அந்த சிறு நகையை கண்டு எம்பெருமான் காட்ட அதனை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கண்டு இறைவனது திருவிளையாட்டினை உணராதவராக இறைவனிடம் கூறுகின்றார். பெருமானே, தாங்கள் பறவையின் கோபத்தை தீர்த்து பறவையின் சம்மதத்தினை பெற்று வந்திருக்கின்றீர்கள். தேவரீர் அன்று என்னை ஆளாக கொண்டருளிய அச்செயலுக்கு ஏற்றது போலவே இன்றும் தாங்கள் அருள் செய்தீர்கள். பறவையின் புலவியையெல்லாம் தீர்த்து எழுந்தருளியிருக்கின்றீர்கள் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வணங்குகின்றார். பறவை அங்கே மறுத்ததை உணராத சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இவ்வாறு வந்து சொல்லுவதைக் கண்டு அவரது எண்ணத்தைக் கண்டு வந்த திருப்புன்முறுவல் சுவாமியின் திருமுகத்திலே தோன்றிய முறுவல். ஆனால் இறைவர் மேற்கொண்ட இந்த திருவிளையாட்டினை அறியாமல் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இவ்வாறு கூறுகின்றார். யாம் உனக்கு ஓர் தூதனாகி பறவை பால் போகின்றோம் என்று சுவாமி சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடம் சொல்லி மேற்கொண்ட காரியம் அதனை நிறைவேற்றி இருக்கின்றார் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எண்ணுகின்றார். ஆனால் அந்த அடியிலே நாம் பார்க்கின்றோம், பறவையாரிடம் தூதனாக போகின்றோம் என்றுதான் சுவாமி சொன்னாரே அன்றி பறவையின் கோபத்தை நீக்கி முடிக்கின்றோம் என்று சொல்லவில்லை. அந்த நுட்பத்தையும் இங்கே நாம் காண்கின்றோம். எனவே அதற்கு தகுந்தபடி செய்தது போல இங்கே சுவாமி திருவிளையாடல் புரிந்திருக்கின்றார். அன்று திருவெண்ணெய்நல்லூரில் அடிமையாக ஆட்கொண்டு அருளியது போலவே இன்றும் வலிந்து அருள வருகின்ற சுவாமி இவ்வாறு தூது சென்று வெற்றியுடன் திரும்பியிருக்கின்றார் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தொழுகின்றார். முன்னூற்று ஐம்பத்தி இரண்டாவது திருப்பாடல். அம்மொழி விளம்பும் நம்பிக்கையர் தாம் அருளிச் செய்வார் நம்மை நீ சொல்ல நாம் போய் பறவை தன் இல்லம் நண்ணி கொம்மை வெம் முலையினாட்கு உன் திறம் எல்லாம் கூற கொள்ளாள் வெம்மைதான் சொல்லி நாமே வேண்டவும் மறுத்தாள் என்றார். இந்த பாடல் சுவாமியின் கூற்றாக வருகின்றது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடம் இறைவனார் அருளிச் செய்கின்றார். சுந்தரா, நம்மிடம் நீ வேண்டிக் கொண்டபடியே நாம் சென்று பறவையினுடைய இல்லத்தைச் சேர்ந்து அவளிடம் உன்னுடைய திறங்களையெல்லாம் எடுத்துச் சொன்னோம். இருந்தாலும் அவள் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. விரும்புகின்ற இனிய மொழிகளை நான் சொன்னாலும் கூட நானே வேண்டவும் கூட அதனை மறுத்தாள் பறவை. நாம் வேண்டிக் கொண்டாலும் கூட அதனை கேட்காமல் மறுத்துவிட்டாள் என்று அருளி செய்கின்றார் எம்பெருமானார். முன்னூற்று ஐம்பத்து மூன்று மற்றும் முன்னூற்று ஐம்பத்து நான்காவது திருப்பாடல்கள். அண்ணலார் அருளிச் செய்ய கேட்ட ஆரூரர் தாமும் துண்ணென நடுக்கமுற்றே தொழுது நீர் அருளிச் செய்த வண்ணமும் அடியாள் ஆன பறவையோ மறுப்பாள் நாங்கள் எண்ணலார் அடிமைக்கு என்பது இன்று அறிவித்தீர் என்று வானவர் உய்ய வேண்டி மறிகடல் நஞ்சை உண்டீர், தானவர் புறங்கள் வேவ மூவரை தவிர்த்து ஆட்கொண்டீர், நான்மறை சிறுவர்க்காக காலனை காய்ந்து நட்டீர், யான் மிகை உமக்கு இன்று ஆனால் என் செய்வீர் போதாதென்றார். இறைவனார் அருளிச் செய்த அதனை கேட்டவுடன் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் துண்ணென்று நடுக்கமுறுகின்றார். முன்பு கொண்ட மகிழ்ச்சியெல்லாம், அதாவது தூது வெற்றிகரமாக நடந்தது என்று கொண்ட மகிழ்ச்சியெல்லாம் உடனே மாறி அதிவிரைவில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருவுடல் நடுக்கமுற்றது. எம்பெருமானை வணங்கி அவரிடம் கேட்கின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள், பெருமானே, தேவரீர் அருளிச் செய்த தன்மையினையும் உனது அடியாளாகிய பறவை மறுத்துவிட்டாளா என்று நாங்கள் அடிமைத்திறத்தின் வைத்து எண்ணுவதற்கு உரியவர்கள் அல்லர்கள் என்பதனை தாங்கள் இன்று எங்களுக்கு அறியச் செய்தீர்கள் என்று கூறுகின்றார். தங்கள் எண்ணத்தில் நாங்கள் இருக்கவில்லை, தங்களால் எண்ணப்படாதவர்களாக நாங்கள் ஆகிவிட்டோம். தங்களுக்கு அடிமையாக இருக்கும் உரிமை எங்களுக்கு இல்லாமல் போய்விட்டது என்பதனை தாங்கள் இன்று எங்களுக்கு அறியச் செய்தீர்கள் என்று கூறுகின்றார். பரவையார் மறுத்ததற்கு காரணம் வந்தவர் சிவபெருமானே என்று அறியாததனால். அந்த அறியாமைக்கு காரணம் இறைவர் அவளை தன் அடியாள் என்று எண்ணாமை என்பது இங்கே இருக்கின்ற நுட்பம். அவளை அடிமை என்று எண்ணாததனால் அவளை இசைவிக்கச் செய்யவில்லை எம்பெருமான், என்னுடைய கருத்தையும் நிறைவேற்றவில்லை எம்பெருமான். எனவே பரவையம்மையாரையும் சேர்த்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நாங்கள் அடிமைத்திறத்தில் வைத்து எண்ணுவதற்கு உரியவர்கள் அல்லர் என்று பெருமானிடம் முறையிடுகின்றார். இதுவரைக்கும் தாங்கள் தங்களினுடைய அடியார்கள் அடிமைகள் நாங்கள் என்று எண்ணியிருந்தோம், அது தவறு என்று நீங்கள் அறியும்படி செய்துவிட்டீர்கள் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கூறுகின்றாரே, இது அன்பு உரிமை காரணமாக தலைவரிடம் கோபித்துக் கூறும் மொழி, வேறுபட்டு பிணங்கி கூறும் மொழி. எனவே இதனை அப்படியே இந்த அர்த்தத்தை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. மேலும் முறையிடுகின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள், பெருமானே, தாங்கள் தேவர்கள் உய்யும் பொருட்டு அலைக்கடலில் எழுந்த பெரு விஷத்தினை உண்டீர்கள். அசுரர்களின் முப்புறங்களும் எரிந்து போக அதிலே இருந்த அடியவர்களான மூவர்களை மட்டும் அவர்கள் மட்டும் எரிந்து விடாமல் தவிர்த்து அவர்களை ஆட்கொண்டீர்கள். நான்மறை வல்ல சிறுவராகிய மார்க்கண்டேயரை காக்கும் பொருட்டு கூற்றுவனை உதைத்து மார்க்கண்டேயரை அடிமை கொண்டீர்கள். இந்த தன்மை உடைய பெருங்கருணையாளராகிய உங்களுக்கு நான் இன்று மிகை ஆகிவிட்டேன் என்றால் இனி நான் வேறு என்ன செய்வேன் என்று வேண்டுகின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள்.
பெருமான் நஞ்சை உண்டது, பெருமான் திரிபுராதி அசுரர்களை எரிக்கும் பொழுது அதிலே இருக்கின்ற சிவபக்தர்கள் மூவரை மட்டும் ஆட்கொண்டு அருளியது, மார்க்கண்டேயருக்காக யமனை உதைத்தது என்று இந்த மூன்று திருவருள் நிகழ்ச்சிகளும் இறைவரது கருணை பெருக்கினை நமக்கு விளக்கி நாமெல்லாம் அவருக்கு அடியார்கள், நம்மை காப்பது இறைவனது தன்மை என்பவற்றை காட்டுகின்ற திருவிளையாடல்கள். இந்த தன்மை உடைய நீர் என்னை காக்காமல் ஒழிந்தால் உமக்கு யான் மிகை என்பதே தங்களினுடைய முடிவு என்று கூறி நொந்து கொள்கின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இதிலே திரிபுரங்களில் இருந்த அடியார்கள் அந்த மூன்று அசுரர்கள், அவர்கள் பரமவிரதன், பரமயோகன், பரமகுணன் என்பவர்கள். சுசீலன், சுபுத்தி, சுதன்மா என்றும் சொல்வார்கள். இவர்களை மட்டும் விட்டுவிட்டு திரிபுரங்களை பெருமான் எரித்தார் என்பது வரலாறு. முன்னூற்று ஐம்பத்து ஐந்தாவது திருப்பாடல். ஆவதே செய்தீர் இன்று என் அடிமை நீர் வேண்டாவிட்டால் பாவியேன் தனை அன்று வலிய ஆட்கொண்ட பற்று என் நோவும் என் அழிவும் கண்டீர் நுடங்கு இடை அவள்பால் இன்று மேவுதல் செய்யீர் ஆகில் விடும் உயிர் என்று வீழ்ந்தார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பெருமானிடம் தொடர்ந்து முறையிடுகின்றார். பெருமானே, இன்று தாங்கள் என்னுடைய அடிமையினை விரும்பாமல் இருக்கின்றீர்கள். இன்று தாங்கள் என்னுடைய அடிமைத்தன்மையை விரும்பாவிட்டால் அடிமைக்கு எண்ணவராத பாவியேனாகிய என்னை அன்று திருவெண்ணெய்நல்லூரில் நான் மறுத்த பிறகும் கூட வலிய வந்து ஆளாக கொண்டீர்களே, அது எதற்காக? என்னுடைய வருத்தத்தினையும் மனம் நைவதையும் தாங்கள் காண்கின்றீர்கள். பறவையிடத்தில் இன்றே நான் சென்று சேரும்படி தாங்கள் செய்யாவிட்டால் என் உயிர் விடும், எனது முயற்சியின்றி உயிர் தானே நீங்கிவிடும் என்று இறைவனது திருவடியில் வீழ்கின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். முன்னூற்று ஐம்பத்து ஆறாவது திருப்பாடல். தம்பிரான் அதனை கண்டு தரியாது தளர்ந்து வீழ்ந்த நம்பியை அருளால் நோக்கி, நாம் இன்னம் அவள்பால் போய் அக்கொம்பினை இப்போதே குறுகுமா கூறுகின்றோம், வெம்புரு துயர் நீங்கு என்றார் வினையெல்லாம் விளைக்க வல்லார் என்பது திருப்பாடல். தம்பிரானாராகிய இறைவனார் அதனைக் கண்டு தரிக்கலாகாமல் தளர்ச்சி காரணமாக தம் அடிக்கீழ் வீழ்ந்த நம்பிகளை அருளால் நோக்குகின்றார். இது அருட்பார்வை, இடர் நீக்கி உய்விக்கும் திருப்பார்வை. அருட்பார்வை பார்த்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடம் கூறுகின்றார், நாம் மீண்டும் ஒரு முறை அவளிடம் தூது போய் அந்த பறவையை நீ இப்பொழுதே சென்று அடையும்படி சொல்கின்றோம், உன்னை வருத்துகின்ற துன்பத்தினை நீங்குவாயாக என்று அருளிச் செய்கின்றார். அவர் வினையெல்லாம் விளைக்கவல்ல பெருமானார் அன்றோ? வினை பயன்களையெல்லாம் உயிர்களிடம் கூட்டுவிக்க வல்ல எம்பெருமானார் அல்லவா? சிவபெருமானது விளையாட்டு என்பது அவரவர் வினைகளை அவரவர்களே அனுபவிக்கச் செய்து பார்த்திருத்தல். அவரவர் செய்த வினையின் பயன்களை அவரவர்க்கு தக்க முறையில் கூட்டுதல், அனுபவிக்கச் செய்தல். வல்லார்கள் வல்ல வகையால் தொழில் புரிதல் எல்லாம் உடனே ஒருங்கிசைந்து செல்காலை முட்டாமல் செய்வினைக்கும் முற்செய்வினைக்கும் செலவு பட்டோலை தீட்டும் படி போற்றி என்பது போற்றிப் பஃறொடை என்பது முதலாக போற்றிப் பஃறொடை என்ற சாத்திரத்தில் அந்த திருவாக்குகளையெல்லாம் நாம் காண்கின்றோம். இறைவர் வினைகளையெல்லாம் விளைக்கும் தன்மை பற்றி மேலும் மெய்கண்ட ஞான நூல்களுள் கண்டு கொள்ளலாம். அவற்றை சித்தாந்த போதகாசிரியர்களிடம் குருநாதர்களிடம் உபதேசமாக கேட்டு உணர்ந்து கொள்ளலாம். இவ்வாறு அருளுகின்றார் எம்பெருமானார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.